TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 450 மதிப்பெண்களுக்கு மேலே இருந்தால் வேலை நிச்சயம் கிடைக்குமா? கிடைக்குமா கிடைக்காதா? ஒரு டிஸ்கஷன். தமிழக அஞ்சல் துறையிலிருந்து 4442 பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 2 வாரங்களுக்கு முன்பு ஆன்லைன் பதிவும் தொடங்கியது. தற்போது பலரும் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து வருகின்றனர். இந்த ஜாபோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, உங்களுடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையில் மட்டும்தான் தேர்வு செய்யறாங்க. எந்தவித தேர்வும் இல்லை. நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்வில் 480 490 மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் 100% இந்த வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 450, 60, 70, 470 மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். 400 மதிப்பெண்களுக்கு மேல எடுத்திருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். 400 மதிப்பெண்களுக்கு கீழே இருக்கவங்க அப்ளை பண்றது கொஞ்சம் வேஸ்ட், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்கு. லேடிஸா இருக்கீங்க அப்படின்னா தாராளமா அப்ளை பண்ணுங்க. எந்தவித ஃபீஸும் இல்ல, ஃப்ரீ தான். ஃபீஸ் பே பண்றதா இருந்தாலும் 100 ரூபாய் தான். ஸோ அதனால பெரிய அமௌண்ட் எல்லாம் இல்ல. அப்ளை பண்ணி பார்ப்போமே மைண்ட் செட்ல இருக்கீங்க அப்படின்னா தாராளமா அப்ளை பண்ணுங்க. மேபி லக் இருந்தா உங்களுக்கும் கிடைக்கலாம். ஏன்னா இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் பிளஸ் அதிர்ஷ்டம், இந்த ரெண்டுத்தின் அடிப்படையில தான் இந்த வேலை வாய்ப்பை வழங்குறாங்கன்னு சொல்லலாம். சரிதானே நான் சொல்றது? இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.